Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழுடைய இலக்கணத்தில் வந்து என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணுன்றது தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இலக்கணத்துக்கு வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னா, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்கில் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி வந்து இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இங்கே ஒரு இருபத்தி ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் சில இலக்கண பாட்டும் வந்து கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்கில். நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சே ஆகணும். அப்புறம் வந்து நம்ம வந்து செய்யுள் செய்யுள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செய்யுளில் வந்து அந்த ஒரு நூலுக்கும் எழுதுனது யாருன்னு போட்டிருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாலடியார்னா அது சமண முனிவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ வந்து யார் என்ன செய்யுள், அந்த நூல் என்ன, நூலாசிரியர் என்னன்றதை பார்த்துக்கணும். அது பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு டாபிக் கீழே வரும் புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியரில். ஸோ செய்யுள் எடுக்கும்போது யார் என்ன எழுதியிருக்காங்கன்றதை பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் அது கீழே வந்து இலக்கண குறிப்பு கொடுத்துருப்பாங்க, சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க, பிரித்தெழுதுக்கு கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ஒரு இயலுக்கு பின்னாடியும் மொழித்திறன் பயிற்சி கொடுத்துருப்பாங்க. மொழியை ஆள்வோம், லெவன்த்து டுவெல்த்லலாம் சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் அறிவை விரிவு செய்யுன்னு சொல்லிட்டு சில ஆத்தர்ஸ் கொடுத்து அவங்களுடைய என்னென்ன நூல்கள் வந்து அவங்க எழுதியிருக்காங்க அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அது எல்லாமே படிக்கணும். அது எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த இலக்கண பாட்டுக்குள்ளே கவர் ஆகும். அது எப்படி எப்படி படிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இருபத்தி ஒரு டாபிக் இருக்குல்ல, அது என்னென்னன்றதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துட்றேன். பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர். இது எல்லாமே உங்களுக்கு செய்யுளில் வந்து படிக்கிறப்போ உங்களுக்கு கவர் ஆயிரும். அதில் வந்து சொல்லும் பொருளும் வந்து பொருளை தேர்வு செய்தலில் வரும். அடுத்து வந்து நூல் நூலாசிரியர்ன்றது ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க, செய்யுள்கள்லையும் இருக்கும். இப்போ ஒரு துணைப்பாடம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த துணைப்பாட கதையெல்லாம் நம்ம வந்து படிக்க தேவையில்லை. ஆனால் அந்த அதோடைய ஹெட்டிங் என்ன, அந்த நூலுடைய கதை பேர் என்னன்னு படிச்சுட்டு அது எழுதியிருக்கிறது யார் அப்படின்றத படிச்சுக்கணும். ஏன்னா அதுவும் வந்து இது கீழே வந்து வரும். நெக்ஸ்ட் பாருங்க, தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அப்படின்னா என்னன்னா, யாராவது ஒரு ஆத்தருடைய, இப்போ மக்கள் கவிஞர் அப்படின்னா வந்து யாரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இத்தொடரால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சிலப்பதிகாரம் எடுத்துட்டா அதை மூவேந்தர் காப்பியம் சொல்லலாம், குடிமக்கள் காப்பியம் சொல்லலாம், வெற்றி வேற்கையை வந்து நறுந்தொகைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு அடைமொழி இருக்கும்ல, அதை அதை வச்சு உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்க, பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக உங்களுக்கே தெரியும், அதை வந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் எதிர்ச்சொல், ஏதாவது ஒரு சொல்லை கொடுத்து அதுக்கு வந்து எதிர்ச்சொல் கேட்பாங்க. நெக்ஸ்ட் பொருந்தா சொல்லை கண்டறிதல். பொருந்தாத சொல்னா என்ன, மூணு இது வந்து சேமாக இருக்கும், ஒன்று மட்டும் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல் கீழே வரும். நெக்ஸ்ட் வந்து பிழை திருத்தம், சந்திப்பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். சந்திப்பிழைன்றது ஏதாவது மிஸ்டேக் அவங்க விட்டுருப்பாங்க, மெய்யெழுத்துக்களில் ஏதாவது வந்து போடாமல் விட்டுருந்தாங்கன்னா நம்ம அதை வந்து கரெக்டாக வந்து உள்ளதை வந்து எடுத்து நம்ம வந்து எழுதணும். நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இப்போ வந்து பலர்ன்றதை பலர் வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பலர்னா பன்மையை குறிக்குது, அப்போ வந்தார்கள் அப்படின்றது மாதிரி நம்ம போடணும். ஸோ அதெல்லாம் வந்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதலுக்கு கீழே வரும். நெக்ஸ்ட் மரபு பிழைகள். மரபு பிழைகள்னா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து மயில்ன்றதை அகவும், குயில்ன்றது கூவும், குயில் கூவுக்கு பதிலாக குயில் கத்தும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது மரபு பிழை உள்ள சொல். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட்டு வலுவு சொற்களை நீக்குதல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இப்போதைக்கு பேச்சு வழக்கில் உள்ள சொல்லை வந்து கொடுத்துருவாங்க. அது கரெக்டாக அண்ணா கயிறுனா அரைஞான் கயிறு அது மாதிரி நம்ம வந்து போடுவோம். நெக்ஸ்ட் வந்து பிறமொழி சொற்களை நீக்குதல்னா உங்களுக்கே தெரியும், ஏதாவது சான்ஸ்கிரிட்டோடைய வேர்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வேர்டோ வந்து கொடுத்துட்டு அதுக்கான தமிழ் வேர்டு வந்து எதுன்றதை கண்டுபிடிக்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. இது வந்து பிறமொழி சொற்களை நீக்குதலுக்கு கீழே வரும். நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இங்கிலீஷ் வேர்டு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு தமிழ் மீனிங் என்னன்றதை கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அதாவது இது எப்படி வரும்னா உங்களுக்கு இப்போ வந்து அலைன்னு இருக்கும், அடுத்து அலைன்னு இருக்கும். அலைன்றது கடல் அலையை குறிக்கும். அடுத்து வந்து நகர நகரம்ன்றது வந்து அந்த அலைன்றது புற்று குறிக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழின்றது உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் என்னென்ன வந்து சொற்கள் அப்படின்றத வந்து கொடுத்து அதை வந்து உங்களை வந்து போட சொல்லுவாங்க. அது ஓரெழுத்து ஒரு மொழி கீழே வரும். நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்னா வேர்ச்சொல்ன்றது ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து வந்தான் அப்படின்னு இருக்குதுன்னா அதில் வா அப்படின்றதா வேர்ச்சொல். எப்பயுமே வேர்ச்சொல்ன்றது ஒரு கட்டளையாக இருக்கும், கட்டளை பொருளை வர்றதா வந்து வேர்ச்சொல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையெச்சம் வினையாளனையும் பெயர் தொழிற்பெயர் உருவாக்குதல். எப்படி வினைமுற்றுனா இப்போ வான்றது ஒரு வேர்ச்சொல், வினைமுற்றுன்றப்ப வந்தான் அந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சு, அதை வந்து வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. வினை எச்சம்ன்றது வந்து லாஸ்ட்ல உகரமோ அது மாதிரி முடி முடிஞ்சு பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு வினையை குறிக்கும். வந்து பேசினான் அது மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு வினையெச்சத்தில் வரும். வினையால் அணையும் பெயர்னா ஒரு அந்த வினையை செய்கிறவங்களை குறிக்கிறது தான் வினையால் அணையும் பெயர். தொழிற்பெயர்னா நீங்கள் ஏதாவது ஒரு தொழில், பாடுதல் ஆடுதல் அது எல்லாமே. இது வந்து அல் அம்மை கை வை அது மாதிரி விகுதியில் வந்து உங்களுக்கு தொழிற்பெயர் வந்து முடியும். நெக்ஸ்ட் அகர வரிசைப்படி. அகர வரிசை நம்ம எழுதும்போது எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்து எடுத்து எழுதணும். அடுத்து வந்து அதுக்கப்புறமாக்கி மெய்யெழுத்து. இப்போ கா கா தா அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த வரிசையில் எது ஃபர்ஸ்ட்டோ அதை எடுத்து எழுதணும். இது அகர வரிசைப்படி. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இப்போ திருக்குறள்லையே மொத்தம் உள்ள லைன்ஸில் வந்து ரெண்டு லைன்லையும் கொஞ்சம் மாறி மாறி வேர்ட்ஸ் வந்து போட்டுருவாங்க. அதை நம்ம வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி அது மாதிரி ஏதாவது ஒரு சொற்களை கொடுத்து அதை அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பெயர்ச்சொல்லுடைய வகையறிதல். பெயர்ச்சொல்லில் உள்ள வகைகளை கொடுத்து அது என்னென்ன அப்படின்றத கொடு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இலக்கண குறிப்பறிதல்னா நம்மளுக்கு தெரியும் பண்பு தொகை, வினைத்தொகை அது மாதிரி உள்ள கொஷின்ஸை கொடுத்து அதில் நம்ம என்னதுன்றதை கண்டுபிடிக்கணும். வினைத்தொகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மூன்று காலத்தையுமே உணர்த்தும். அதாவது இப்போ ஊறுகாயின்னு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊறிய காய், ஊறும் காய், ஊறுகின்ற காய் அப்படின்றது வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து அது மாதிரி உங்களுக்கு நிறையா இருக்கும். பண்பு தொகை, வினைத்தொகை, இது வந்து தெரிநிலை பெயரெச்சம், அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன இதுன்றதோ அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் விடைக்காட் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஏதாவது ஒரு கொஷினை கொடுத்துட்டு அதுக்கு வந்து சாரி ஒரு ஆன்சர் கொடுத்துட்டு அதுக்கு எப்படி கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம்னா அது தொடர் வாக்கியமாக இருக்கா, கலவை வாக்கியமாக இருக்கா, எப்படி இருக்குது அந்த வாக்கியம் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி நம்மள்ட்ட கொஷின் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு தன்வி நெக்ஸ்ட்டு தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. தன்வினைனா ஒரு எழுவாய் அவனே அந்த வேலையை செய்கிறானா அது தன்வினைன்றதை குறிக்கும். பிறவினைன்றது அவன் ஒரு வேலையை வந்து அடுத்தவங்கள செய்ய வைக்கிறான் அப்படின்றது அது பிறவினை வரும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமுதா நேற்று வந்தாள் அப்படின்னா அவ வர்றா. பிறவினைன்றது அமுதால் நேற்று வருவித்தாள், யாரையோ ஒரு ஆளை வர வச்சிருக்கான்றது அர்த்தம். ஸோ இப்படி தான் தன்வினை பிறவினை கண்டுபிடிச்சி கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி செய்வினை செயற்பாட்டு வினைன்றது அது வேற ஒன்றும் கிடையாது. ஒரு செய்பவர் வந்து ஒரு வேலையை செய்கிறாங்களா அவங்கள முதன்மைப்படுத்துச்சுன்னா அது வந்து செய்வினை. அதே இது அந்த செய்யப்படு பொருள் அதை முதன்மைப்படுத்துச்சுன்னா அது செயற்பாட்டு வினை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து எழில் வந்து பாடம் படித்தாள் அப்படின்னா இங்கே வந்து எழில் வந்து படிக்கிறான்றதை எழில வந்து முதல்ல முதன்மைப்படுத்திருக்காங்க. ஸோ வந்து இது வந்து செய்வினை. பாடம் எழிலால் படிக்கப்பட்டது அப்படின்னா இங்கே செய்யப்படு பொருள் என்னன்னா பாடம்ன்றதான். ஸோ வந்து பாடத்தை வந்து பாடன்ற பாடத்தை தான் வந்து எழில் வந்து படிச்சிருக்கான்றதை வந்து இங்கே வந்து பாடமை மெயினாக கொடுத்துருக்கனால இது செயற்பாட்டு வினையில வரும். நெக்ஸ்ட் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தன்றது. இப்போ வந்து நெல்லிக்காய் மூட்டையை கொற்றி கொட்டினார் போல அப்படின்னா என்னது மொத்தமாக அந்த நெல்லிக்காய் மூட்டை கொட்டினோம்னா அங்கங்கே சதறி போயிடும். ஸோ அது வந்து ஒற்றுமையின்மை அப்படின்றது அதோடைய மீனிங் வரும். அது மாதிரி ஒவ்வொரு இதுவாக கொடுத்து அதுக்கான மீனிங் என்னன்றதை கேட்பாங்க. நெக்ஸ்ட் எதுகை மோனை இயைபு, உங்களுக்கு தெரியும் மோனைனா ஃபர்ஸ்ட் லெட்டர் கரெக்டாக வரணும், எதுகைனா வந்து செகண்ட் லெட்டர் வந்து கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி வந்தது வந்து உங்களுக்கு எதுகை மோனை இயைபு கீழே வரும். நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றில் பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் டாப்பிக்கு. நீங்கள் இலக்கணத்தை படிக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் மக்கப் பண்ணால் உங்களால் வந்து போடவே முடியாது. எல்லாத்தையும் உட்காந்து நீங்கள் மக்கப் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா அது எப்படின்றத நீங்கள் புரிஞ்சு படிச்சுக்கோங்க. புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ வந்து நீங்கள் அப்படி படிச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படி புக்கில் வந்து எப்படி இலக்கணன்றதை வந்து எடுத்து எப்படி படிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு லெசனாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கலங்கரை விளக்கம்னு கொடுத்துருக்காங்க பெருமானாற்றுப்படையிலேருந்து. ஸோ கலங்கரை விளக்கம்னா கலங்கரை விளக்கம்ன்றது வந்து பெருமானாற்றுப்படை கீழே உள்ள ஒரு பாடலுக்கு அந்த மாதிரி ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போது இது வந்து பெருமானாற்றுப்படைக்கு வந்து ஆசிரியர் வந்து கடியலூர் உருந்திர கண்ணனார். ஸோ அப்படி படிக்கும்போது இங்கே வந்து பாருங்கள் சொல்லும் பொருளும் இருக்குது. ஸோ இந்த சொல்லும் பொருளும் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுவும் சிலபஸில் கவர் ஆகிற லெசனில் உள்ள சொல்லும் பொருளும் வந்து ரொம்பவே வந்து நீங்கள் நல்லா வந்து படிச்சுக்கணும். சொல்லும் பொருளும் படிச்சுட்டு அடுத்து வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, நூல்வெளியில் கொடுத்துருக்காங்க. கடியலூர் உருந்திரங்கனார் அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, இந்த செய்யுளை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நூல்வெளியிலையும் நீங்கள் படிச்சுக்கணும். ஏன்னா வந்து இதில் நூல் மற்றும் நூலாசிரியரும் கேட்பாங்க. இப்போ இதே இந்த பெருமானாற்று படைக்கு ஏதாவது வேறு பெயர் இருந்தாங்கன்னா அதை கொடுத்துருந்தாங்கன்னா அது அடைமொழியால் குறிக்கப்படும் நூலில் கொடுத்துருப்பாங்க. இல்லை கடியலூர் உருந்திரங்கனாருக்கு ஏதாவது ஒரு பேர் கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து அவருக்கு வந்து சான்றோர் இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோன்னு சொல்லி கூட கேட்பாங்க. ஸோ இது கீழே உள்ளதே எல்லாமே நீங்கள் செய்யுள்ள படிச்சே ஆகணும். அதே மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க பத்து பாட்டு நூல்கள். இது பொருந்தாத தேர்வு செய்தலில் கூட இது மாதிரி கொஷின் கேட்கலாம். ஒரு மூணு கொஷினை பத்து பாட்டு நூலில் கொடுத்துட்டு ஒரு கொஷினை மட்டும் எட்டு தொகையில் கொடுத்துட்டு உங்களுக்கு எது பொருந்தாதது அதை வந்து கரெக்ட் பண்ணுங்க அப்படின்றது மாதிரி கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணால் செய்யுள் வந்து செய்யுளில் வந்து இதுதான் நீங்கள் படிக்கணும். எப் இலக்கண இலக்கண பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்படி படிக்கணும். செய்யுள் ஒவ்வொரு லைன் எப்படி படிக்கணும், அதோடைய வரிகள் மீனிங் அது வந்து எப்படின்றத வந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். இது இலக்கணத்துக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் அதுக்கு பின்னாடி வந்து கொஷின் கேட்டிருப்பாங்க, அதையும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு செய்யுளுக்கும் பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்களோ மொழிப்பயிற்சியில். இப்போ லெசன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பாருங்க, ஆழ்கடலின் அடியில்னா இது இதுக்குள்ளே உட்காந்து இது ஒரு கதையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து படிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு தான். அதுக்காக தான் நான் சொன்னேன் பார்ட் ஆக்கும் ஈக்கும் வந்து நான் வந்து where to study வந்து கொடுத்துருக்கேன், எங்கெங்கே படிக்கணுன்றது சிலபஸ் வைஸு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் அந்த வீடியோ வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் தான் நான் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் கொஷின் கவர் ஆகும். ஸ்கூல் புக்லேருந்து வந்து உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ கொஷின் வந்து சிலபஸ் கவர் ஆகாது கேட்கலாம். நான் வந்து மெயினாக அந்த சேனலில் வந்து பிகினர்ஸ் அண்ட் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தான் வந்து நான் வந்து டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட். இப்போ நீங்கள் இந்த பாடத்தை எடுத்துகிட்டு ஆழ்கடலின் அடியில்னா இதை உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க, ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எப் என்ன படிக்கிறது எப்படி படிக்கிறதுன்றது தெரியாது. ஸோ இதை ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ் போய் முடிச்சுட்டு வந்துடுங்க. வந்துட்டு ரிமைனிங் வந்து இப்போ ஒரு ஸ்கூல் புக் இப்போ செவன்த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து சிலபஸில் என்னென்னலாம் லெசன்லாம் கவர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு எது எதெல்லாம் நீங்கள் விட்டுருக்கீங்களோ அதில் எடுத்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த கொஷின் இப்படி இதை வந்து கேட்பாங்க கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி. இப்போ ஆள்கள் நடந்தால் அதை எழுதுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவர் எழுதுனது யார் பாருங்கள், ஜூல்ஸ் வென்றவர் எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய அந்த அந்த ஆள்கள் நடிகளையும் அவர் கொடுத்துருக்க அந்த பாக்ஸ் டேட்டா அவரை பற்றியே கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் சிலபஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இதை படிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம ஹண்ட்ரட் மார்க்ஸ் வாங்கணும்னா நம்ம கண்டிப்பாக எல்லாமே தான் படிச்சாகணும். இப்போ நம்மளுக்கு டைம் இல்லைன்றனால ஃபஸ்ட்டு சிலபஸை நல்லா முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து படிக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ ஒரு லெசன் முடிச்சதுக்கப்புறம் இலக்கிய இது வந்து நான் செய்யுள்ள எப்படி எப்படி என்னென்ன படிக்கணுன்ற சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இலக்கணம் கொடுத்துருக்காங்க, இலக்கிய வகை சொற்கள்னு கொடுத்துருக்காங்க, இயற் சொல், திரி சொல், வட சொல் அதெல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுதான் நம்மளுக்கு இலக்கணத்தில் வந்து இதை பற்றி எங்கேயுமே கொடுக்கலையே, நம்ம படிக்க வேணாம் அப்படின்றத விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இலக்கணத்துக்கு ஒவ்வொரு லெசன்ஸ்க்கும் பின்னாடி இருக்கிற இலக்கணத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சிக்ஸ் டு டுவெல்த் வந்து ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி உள்ள இலக்கணத்தை வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சு படிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இலக்கணம் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக மக்கப் பண்ணாதீங்க. தெரிலைன்னா யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு படிங்க. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் வந்து டெரைவ் பண்ணி பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. இது எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கு பின்னாடி இருக்க எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்.
இங்கே பாருங்கள், கலைச்சொல் அறிவோம்ல நம்மளுக்கு கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். இது வந்து எங்கே வந்துடும்னா வந்து உங்களுக்கு வந்து ஆங்கில சொல்லை கொடுத்துட்டு அதுக்கான நேரான தமிழ் சொல்லை அறிதல் செவன்த் பார்ட் இருக்கும் பாருங்கள், அது கீழே வந்துடும். ஸோ நீங்கள் இலக்கணம் வந்து நீங்கள் இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். இதே மாதிரி சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி உள்ள இலக்கணத்தை இலக்கண பாட்டு வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சில பேர் நான் டென்த்து வரைக்கும் படிக்கிறேன், டுவெல்த்தெல்லாம் நான் படிக்கல, லெவன்த் டுவெல்த்லாம் படிக்கல அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ நடந்த குரூப் டூவில் டுவெல்த்துலேருந்து இலக்கணத்தில் படிமன்ற டாப்பிக்லேருந்தே ரெண்டு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டுவெல்த்தில் இருக்குது. மெய்ப்படிமம், யானைதன் வாய்நிறை கொண்ட வழிதேம்பு தடக்கை குன்றுபுகு பாம்பின் தோன்றும் மெய்ப்படிமம். இது மாதிரி ரெண்டு கொஷின் படிமத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இலக்கண பாட்டு வந்து எடுத்து எல்லாமே வந்து கவர் பண்ணி முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பகுதி ஆ ஈக்கு வந்து செய்யுள் வைஸாக வந்து படிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து சிலபஸ் வைஸ் வந்து எடுத்து படிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக் வரைக்கும் வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து எனக்கு புறநானூறுனா சிக்ஸ்த்து செவன்த் அப்படின்னு எடுத்து எடுத்து ஒவ்வொரு இதுலையாக படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. எனக்கு கன்வீனியண்ட்டாக அது இல்லை, நான் வந்து ஸ்கூல் புக் வைஸ் வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஸ்கூல் புக் வைஸில் வந்து சிலபஸில் உள்ள க லெசன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு கவர் பண்ணுங்கள். அதை நீங்கள் எப்படி படிக்கணும்னா இப்போ சிக்ஸ்த்து ஒரு புக்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயரில் வந்து புறநானூறு பற்றி கொடுத்துருக்காங்க, தேர்ட் இயரில் வந்து நாலடியார் பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை நோட்ஸ் எடுத்து படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புறநானூறு எழுதிட்டு கீழே நாலடியாரை வந்து அடுத்து நீங்கள் வந்து எழுதிடாதீங்க. புறநானூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து பேஜ் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இந்த சிக்ஸ்த்து புக்கு ஒன்று டூ த்ரீ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் செவன்த் எடுப்பீங்க. செவன்த்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல புறநானூறுன்றது வரும். அங்கே ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் உங்களுக்கு இருக்கும்ல, அதை எடுத்து கொண்டாந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த நூல் நூலாசிரியருக்கெல்லாம் நீங்கள் வந்து செய்யுள் வந்து படிக்கும்போது அது மாதிரி ஆசிரியருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி டாபிக் மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் யா நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு செய்யுளும் நீங்கள் இங்கே படிப்பீங்க பாருங்கள். அந்த செய்யுளை யார் எழு யா என்ன செய்யுள், அதை எழுதுனது யார், அது மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான். ஒரு பாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஆசிரியர் நூல்கள்னு அது மாதிரி ஒரு தனியாக போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பாடல்களில் காண்டம், பிரிவு, எண்ணிக்கை அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு இதுலையும் எத்தனை அதிகாரம் இருக்குது, எத்தனை இயல்கள் இருக்குது. இப்போ நான்மணிக்கடிகைனா நூற்றி நாலு பாடல்கள் இருக்குது, ஒவ்வொரு இதுலையும் என்ன உட்பிரிவு இருக்குது. அடுத்து வந்து பத்து பாட்டு எட்டு தொகைனா எத்தனை அடிகள் இருக்குது, அடிவரையறை கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல வந்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஓகே. இது வரைக்கும் கொடுத்திருந்த where to study வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி கொடுத்த கொடுக்காத டாபிக்ஸ்க்கும் நான் வந்து where to study வந்து அப்லோட் பண்ணிடுறேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Please subscribe my channel.